ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.39. S1, S2 மற்றும் S3 என்பன முறையே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் n, 2n மற்றும் 3n உறுப்புகளின் கூடுதலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S1 அப்படிங்கிறதுனா ஒரு கூட்டுத்தொடர் வரிசையோட முதல் n உறுப்புகளின் கூடுதல்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி S2 அப்படின்னா அதே கூட்டுத்தொடர் வரிசையோட முதல் 2n உறுப்புகளின் கூடுதல்னு சொல்கிறாங்க. S3 அப்படின்னா அதே கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் 3n உறுப்புகளின் கூடுதல்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா S3 equal to 3 into S2 minus S1 என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அதில் நமக்கு என்னென்னலாம் தெரியணும் பார்த்தீங்கன்னா முதல்ல S1, S2, S3லாம் தெரியணும். ஸோ அதை எடுத்து எழுதிடுவோமா? ஸோ ஃபார்முலா தெரியும் நமக்கு, ஒரு ஃபார்முலா பொதுவாக. இப்போ S1 எடுத்து எழுதும்போதே பாருங்களேன், S1 என்ன என்னன்னு சொல்லிட்டாங்க. So S1 equal to n by 2, அதாவது n by 2 into 2a plus n minus 1 into d. கரெக்டுங்களா? இது S1. எப்படி எழுதுனா இது ஃபார்முலா இல்லை, அவங்களே n உறுப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எண்ணுக்கு பதிலாக நான் n எடுத்துக்கிட்டேன், இங்கேயும் எண்ணுக்கு பதிலாக n எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது S2 எழுதும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா S2 equal to, இங்கே பாருங்கள், S2 equal to இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, S2க்கு பதிலாக 2n கொடுத்துருக்காங்க. அப்போ n இருக்கிறதுல என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2n, 2n by 2 into 2a plus 2n minus 1 into d. கரெக்டுங்களா? இப்போ அதே மாதிரி S3க்கு என்ன வரும், S3 equal to S3யோட என்ன கொடுத்துருக்காங்க, 3nன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது 3n by 2 into 2a plus n minus, sorry 3n minus, சரிங்களா, 3n minus 1 into d அப்படி வரும். சரிங்களா? ஸோ இப்போ அவங்க கொடுத்துருக்கிற கேள்வியிலேருந்து S1, S2, S3 எல்லாமே எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃபை பார்க்கணும். எப்போதுமே ப்ரூஃப் சம்ம வந்து ப்ரூஃபில் இருந்தால் நம்ம நகர்த்தணும். S3 ஒரு பக்கம் இருக்குது. ஸோ S3 ஒரு பக்கம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இன்னொரு பக்கத்தை இதே மாதிரி கொண்டு வரணும், அவ்வளோதான். இன்னொரு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே S2 minus S1 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை அப்படியே என்ன பண்ணுறோன்னா அப்படியே ப்ரொசீட் பண்ணுற பாருங்க. S2 minus S1 முதல்ல எடுத்து போடுவோம். S2 minus S1 equal to S2 என்ன இங்கே இருக்குது பாருங்கள், அப்படியே எடுத்து எழுத வேண்டியதான், எந்த சேஞ்சஸும் இல்லை. ஃபஸ்ட்டு அப்படியே எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். S2 எடுத்து எழுதுறேன், வேறு ஒன்றும் இல்லை. 2n by 2 into 2a plus 2n minus 1 into d minus n by 2 into 2a plus n minus 1 into d அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. அதாவது இது S2 value, இது S1 value, அப்படி அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேர்ம்லேயும் n/2 காமனாக இருக்குது. ஸோ அந்த இங்கே பாருங்கள், இங்கே ஒரு n/2 இருக்குங்களா, அந்த மைனஸுக்கு இந்தாண்ட. அதே மாதிரி இங்கேயும் ஒரு n/2 இருக்குங்களா, அந்த ரெண்டு மைனஸையும் அப்படியே காமனாக எடுத்து வெளில வைக்கிறோம். ஓகேங்களா? சாரி, ரெண்டு n/2ஐயும் எடுத்து காமனாக வெளில வைக்கிறோம். ஏன் அப்படின்னா ரொம்ப பெருசாக கணக்கு போட்டுகிட்டே போக வேண்டாம், எந்த அளவுக்கு சுருக்கி போட முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி போட்டுக்கலாம். ஸோ இப்போ n/2 வெளில வச்சுட்டேன். மீதி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 இருக்குது, கரெக்டுங்களா? இந்த 2 உள்ளே இருக்கும், n/2 மட்டும்தான் வெளில வந்துருக்குது. இந்த 2 உள்ளே பெருக்குச்சுன்னா என்ன ஆகும்? 4a அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், 4a plus 2 into 2n minus 1 into d, கரெக்டுங்களா? இந்த ரெண்டு ரெண்டு இடத்துலையும் வந்து பெருக்கிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டு இந்த ரெண்டோடையும் பெருக்கிடுச்சு, இந்த ரெண்டு அடுத்து இருக்கிற டேர்மோடையும் வந்து பெருக்கிடுச்சு. அப்படி வந்தது தான் இந்த ரெண்டு. அதுக்கப்புறம் இந்த மைனஸை போடுறோம். அதுக்கப்புறம் இந்த n/2 தான் வெளில போயிடுச்சுல்ல, இங்கே வேறு எதுவுமே இல்லை. ஸோ அந்த டேர்ம் அப்படியே எழுதுகிறோம், 2a plus n minus 1 into d அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ பாருங்கள், இந்த n/2 ஆனது இந்த ரெண்டு டேர்முக்கும் இந்த டேர்முக்கும் இந்த டேர்முக்கும் பொதுவானது. அதனால தான் ஒரே ப்ராக்கெட் ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு தனியாக அதை காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த 2d இந்த d எல்லாத்தையும் உள்ளே பெருக்கி சுருக்கி எழுதிடலாம். இப்போ பாருங்கள், n/2 வெளில இருக்கிறது காமனாக அப்படியே இருக்கட்டும், இந்த 4aவும் அப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ உள்ள ப்ளஸ்ஸு பெருக்கி எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஆல்ரெடி உள்ள என்ன குறி இருக்குதோ அந்த குறியை மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இங்கே பாருங்களேன், 2 இன்ட்டு டி, இந்த 2 டியும் உள்ளே பெருக்குச்சுன்னா ஆகும்? 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 4 nd, அதே மாதிரி மைனஸ் 2d, கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த 2d உள்ளே பெருக்குது, இந்த பக்கம் ஒரு உறுப்பு இருக்குது, இந்த பக்கம் ஒரு உறுப்பு இருக்குது, ரெண்டு உறுப்பும் சேர்ந்து உள்ளே பெருக்குது. 2d உள்ளே போய் பெருக்குச்சுன்னா 2 4 4 இன்ட்டு nd, அதே மாதிரி மைனஸ் 2d. ஓகேங்களா? இப்போ நடுவில் இருக்கிற மைனஸ் அப்படியே இருக்கட்டும். முதல்ல இது எல்லாத்தையும் இந்த மாதிரி விவரித்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த மைனஸால் உள்ளே பெருக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, 2a இருக்குது, அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த d உள்ளே பெருக்குது, சரிங்களா? இந்த d உள்ளே பெருக்குச்சுன்னா என்ன ஆகும்? N into d nd plus nd, வெளியில் ப்ளஸ் தான் இருக்குது, எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. உள்ளுக்குள்ளே என்ன குறி இருக்குதோ அதே குறியை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? N into d nd minus 1 into d minus d அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ அடுத்தது இந்த மைனஸை உள்ளே பெருக்கிறோம். ஓகேங்களா? Equal to n/2. இப்போது 4a minus 4, sorry plus 4nd minus 2d. First ஸ்டெப்பில் இருக்கிறத எந்த சேஞ்சும் பண்ணல, அதை அப்படியே எடுத்து எழுதிட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மைனஸை உள்ளே பெருக்கிறேன். மைனஸை உள்ளே பெருக்கணும்னாவும் minus 2a minus nd plus d அப்படின்னு எல்லாமே ஓவராலாக மொத்தமாக எல்லா குறியும் ஆப்போசிட்டாக மாறும். ப்ளஸ் இருந்தால் மைனஸாக மாறும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். சரிங்களா? இப்போது இந்த இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா எதுவும் கேன்சல் பண்ணலாம் முடியாது. இங்கே பாருங்கள், இந்த 4 ஏல 2 ஏவை கழித்து எழுதலாம். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிடுவோமா? வெளில இருக்கிற n/2 அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், 4 ஏல 2 ஏ போச்சுன்னா மீதி எவ்வளோ? 2 ஏ. அதை எழுதிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த என்டி இருக்குது. என்டி இங்கே ஒரு 4 இருக்குது, இங்கே ஒரு மைனஸில் இருக்குது. ஸோ 4ல் 1 போச்சுன்னா, அதாவது 4 என்டியில் ஒரு என்டி போச்சுன்னா ப்ளஸ் 3 என்டி, கரெக்டுங்களா? 3 என்டி. அதேமாதிரி அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா இங்கே ஒரு மைனஸ் டி இருக்குது, இங்கே ஒரு ப்ளஸ் டி இருக்குது. இங்கே ஒரு மைனஸ் 2டியில் ஒரு ப்ளஸ் டி போச்சுன்னா அப்போது வெறும் மைனஸ் டி அது மட்டும் இருக்கும், கரெக்டுங்களா? ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா ஈக்குவல் டு n/2 வெளில அப்படியே இருக்கட்டும், இன்ட்டு 2a plus இந்த ரெண்டு ஸ்டெப்லேயும் டி காமனாக இருக்கா? ஆல்ரெடி நமக்கு கணக்கு ஆரம்பிக்கும் போது டி எப்படி இருந்துச்சு? பொதுவாக வெளில தானே இருந்துச்சு. நம்ம தானே இந்த ஸ்டெப்பில் உள்ளே போயிருக்கணும். ஸோ அதனால் திரும்பவும் என்ன பண்ணுறோம், இந்த டி எடுத்து வெளில வச்சிடறோம். டியை மட்டும் எடுத்து வெளில வச்சிடறோம், வேறு ஒன்றும் இல்லை. 3n - 1 into D. இங்கே பாருங்கள், முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே வச்சுட்டேன். இங்கேருந்து டி வெளில போயிடுச்சு, இங்கேருந்து டி வெளில போயிடுச்சு, ரெண்டு டியும் பொதுவாக அந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த சேஞ்சும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எல்லா சேஞ்சும் பண்ணிட்டோம். இப்போ S2 minus S3யோட மதிப்பு தான் இது, கரெக்டுங்களா? S2 minus S1ஓட மதிப்பு தான் இது. இப்போ S2 minus S1ஓட மதிப்பு நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு ப்ரூஃபில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 into S2 minus S1 தான் இருக்குது. ஸோ அப்போ நான் இதை ரெண்டு பக்கம் 3ஆல் பெருக்கிறேன். இங்கே பாருங்கள், 3 into S2 minus S1 equal to 3 into அப்படியே பெருக்கினா 3n/2 into அப்படியே வரும், மேலே இருக்கிறது அப்படியே வரும், 2a plus 3n minus 1 into D அப்படி வரும், கரெக்டுங்களா? ஓகே, இப்போ நான் கணக்கு எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன். இந்த 3n by 2 into அப்படியே பாருங்களேன், பாருங்கள் 3n/2 into 2a plus 3n minus 1 into D அப்படின்னு இருக்கா. அப்படியே S3யை பார்த்தா என்ன இருக்குது? 3n by 2 2a plus 3n minus 1 into D அப்படின்னு இருக்குது. இங்கே என்ன இருக்கோ அது அப்படியே இருக்குது. அப்போது இந்த மொத்த வேல்யூக்கு பதிலாக இதுக்கு பதிலாக நான் S3ன்னு எழுதிக்கலாமா? பாருங்களேன், 3 into S2 minus S1 equal to S3. ஏன்னா இதுதானே S3யோட மதிப்பு. இது மொத்தமாக அப்படியே S3யோட மதிப்பாக இங்கே இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், இதுக்கு பதிலாக S3 போட்டுக்கிறேன். S3 போட்டதுக்கப்புறம் ப்ரூஃபை பார்க்குறேன்னா ப்ரூவ் ஆயிடுச்சு. S3 equal to 3 into S2 minus S1 அப்படின்னு வந்துருக்குங்களா? S3 equal to 3 into S2 minus S1 ஆர்டராக எடுத்து எழுதிடுவோம். S3 equal to 3 into S2 minus S1 என நிறுவப்பட்டது. That's all. Okay, அவ்வளோதான். Thank you.